Friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆனந்தி வீரா கூட்ட அந்த ஒரு அடியை நினச்சி இப்போ வீரா ரொம்பவுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உன்னை நான் என்னெல்லாம் பண்ணி பழி வாங்க போகிறேன் பாருன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆனந்தி குமரனோட அம்மா கிட்ட நிறைய பேசிட்டு இப்போ குமர் ஆனந்தியும் குணவதியும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. குமரனுக்கிட்ட பார்த்தோம்னா நடந்த எல்லா விஷயத்தையும் குணவதி சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால் நைட்டு கடையை மூடிட்டு வராங்க. கரெக்டாக குமரனும் அங்கே வந்துடுறாரு. வந்துட்டு இப்போ ஆனந்தியும் குணவதியும் வந்துட்டு இருக்காங்க. எதிரில் வந்து குமரன் நிற்கிறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறையா சொல்லி மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் ஆனந்தியும் பேசுகிறாங்க. இப்போ ஆனந்தி பேசுகிற விஷயத்த நம்ம கொஞ்சமாக சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா எந்த விஷயமும் நான் உங்கள்கிட்ட மறைக்கல, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தான் நாங்கள் நினச்சி நடந்தோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ குமரனும் அதை புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. ஒரு மாதிரி சமாதானமான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. குமரன் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. எப்பயும் போல் நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து பார்த்தோம்னா குணவதியும் ஆனந்திக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ ஆனந்தி நடந்து போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வீரா திட்டம் போட்ட மாதிரி நம்ம promo வில் பார்த்த மாதிரி இப்போ தனியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்க இடத்துல வந்து ஆனந்திக்கு மயக்க மருந்து அடித்து இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா வீரா வந்து அங்கே குடோனில் வந்து ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்க சொல்கிறாரு. அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆனந்தியை வந்து அந்த மாதிரி கடத்தி காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. அடுத்து குமரன் பார்த்தோம் அப்படின்னாக்கா வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு ரொம்ப கோபமாக பேசி ஆனந்திக்கிட்ட ஏன் அப்படி பேசுவீங்கன்னு அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அவங்க அம்மா அதுக்கு நிறையா பேசுகிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்க வீட்டில் இருப்பாங்களா அவங்க பெரியம்மா அவங்கெல்லாம் செல்வி அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து வேறு பேசுகிறாங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு அங்கே ஆனந்தும் நின்றுட்டு இருக்கிறாரு. ஆனந்துக்கு விஷயம் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லிட்டு ஆனந்த் அங்கே இல்லை, ஆனந்த் இல்லை, அவங்க மாமா கேசவன் தான் நின்றுட்டு இருக்காரு. இப்போ இந்த மாதிரிலாம் பேசிட்டு சண்டை வரும்போது இடையில பார்த்தோம் அப்படின்னா குமரனோட தங்கச்சி வந்து கோவப்பட்டு பேசிடுறாங்க. அதுக்கு வந்து பார்த்தோம்னா குமரனோட அப்பா வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டுறாரு. இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பே விஷயத்தை முடிச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க பெரியம்மா பார்த்தோம் அப்படின்னா என்ன நம்ம என்னென்னமோ ட்ரை பண்ணுறோம், அவங்க பிஸ்னஸ் விஷயமா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கும்போது செல்வி இருந்துக்கிட்டு இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கேன், சீக்கிரமாகவே அவங்க பிஸ்னஸ் எல்லாம் நான் காலி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் இங்கே வீராவையும் ஆனந்தியும் காட்டுறாங்க. ஆனந்தியை வந்து ஒரு கட்டிலில் படுக்க வச்சு ரெண்டு கையிலையும் விலங்கெல்லாம் மாட்டி விட்டுட்டு இப்போ வீரா வந்து சாராயம்லாம் குடிச்சு நிறைய என்னென்னமோ பேசுகிறாரு. பஞ்சு டைலாக்லாம் கேட்கும்போதே இருட்டியேட்டாக தான் வந்துக்கிட்டு இருக்கு அது பேசுகிறதெல்லாம். அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்படியே நிறையா பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுகிறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடியுது. நாளைக்கான எபிசோட் அப்படிங்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆனந்தியோட அண்ணி வந்து குணவதிக்கு ஃபோன் பண்ணி எங்கே இன்னும் ஆனந்தி வரல, கடையிலேருந்து வந்துட்டீங்களான்னு கேட்கும்போது அப்பயே வந்துட்டாங்களேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் இவங்க பதட்டமாகறாங்க. இப்போ ஆனந்தியோட அண்ணன் இருக்காங்கல்ல, இப்போ அவங்க பார்த்தோம் அப்படின்னா நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி ஆனந்தியோட அண்ணனும் அவங்க அப்பாவும் ஒரு பக்கத்து பைக்கில் தேடி போகிறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இந்த விஷயம் வந்து அங்கே அங்கே தெரிஞ்சு போச்சு. அதனால் குமரனும் கோ கோட்டியும் ஒரு பக்கத்து தேட போகிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா வீரா வந்து கட்டில் ஆனந்தி மயக்கமாக படுத்து கிடக்குறாங்க. இவங்க டான்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. ஏன்னா ஏற்கனவே promo வில் வந்து ஆனந்தியை காப்பாற்றுவாரா குமரன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ காப்பாற்றுவாங்க கண்டிப்பாக. அப்போ தான் வீராவை பற்றி இருக்கக்கூடிய உண்மையான முகத்தெல்லாம் வந்து குமரன் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க போகிறாரு. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குது, எப்படியெல்லாம் சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.